நாட்டாம படத்துல வர டீச்சர் மாதிரி நல்லாவே, ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல நம்ம ஐயா ஆளுநர் ரவி. ஆனா என்ன, ஒரு பயிலும் நம்ப மாட்டேன்றாங்க. அங்க அந்த அம்மா டீச்சர் அம்மா ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சுக்கிட்டு நாட்டாம தம்பி பசுபதி என்னைய கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஊருக்கு கூட்டி ஒப்பாரி வைக்கும்ல, அதே மாதிரியே துணை வேந்தர்கள் மாநாட்டில் ஐயா ஆளுநர் ரவி ஒரு ஒப்பாரியை வச்சிருக்காரு. ஆனா உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பேசாம போறவங்க மாதிரி இல்லையே. ஏண்டா எந்த ஆங்கிள்லையாவது இவர் பேசுறதுல உனக்கு நம்பிக்கை வருது அப்படின்னு அங்க இருக்கிறவங்களே கமெண்ட் அடிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். ஆனா நீங்க என்ன பேசியிருந்தாலும் அதை நம்ம வந்து விட்டு தள்ளிட்டு போயிருக்கலாம். ஏன்னா உங்களைத்தான் நம்ம வந்து ஒரு லிஸ்ட்லையும் சேர்க்கறது இல்லையே. ஆனா ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாரு. என்ன பண்ணாருன்னா, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல இந்த உயர்கல்வித்துறை ஓஹோன்னு இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தைய அவர் தான் சொன்னாரு. அப்படி என்னத்தை நீங்க அறுத்து தள்ளிட்டீங்கன்ட்டு உங்களுக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு, அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல உயர்கல்வித்துறையில ஒண்ணுமே இல்லை. இல்ல பண்ணி இதுக்கு ஸ்கூலு கட்டியிருந்தாங்களா, காலேஜ் கட்டியிருந்தாங்களா, டிகிரி வாங்கியிருந்தாங்களா, டாக்டரேட் பண்ணியிருந்தாங்களா, என்ன பண்ணியிருந்தாங்க, முட்டா பயலெல்லாம் தெரிஞ்சாங்க தமிழ்நாட்டுல. ஆளுநர் ரவி வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு மேற்படிப்புனா என்னன்னே கத்துக்குச்சுன்னா பாத்துக்கங்களேன் அப்படின்ற லெவலுக்கு அவர் இல்ல, அவர் கூட்டிட்டு வந்தாலும் இன்னொருத்தர் அவரும் அப்படித்தான் பேசினாரு. ஆனா மூஞ்சில் அடிச்சாப்புல ஒரு மேட்ரு ஒண்ணு பண்ணாங்க. இது வரைக்கும் நம்ம தானே சொல்லிட்டு இருந்த ஐயாவை பார்த்து ஐயா வந்து ஒரு மாதிரியா இருக்காருன்ட்டு. இப்ப ஐயா அவர் வாயால சொல்லியிருக்காரு, நீங்க சந்தேகம்லாம் பட வேண்டாம், நான் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயால வாக்கு போல கொடுத்துருக்காரு 10 ரூபாய்.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. ஐயா ஆளுநர் ரவி ஊட்டியில ஒரு மாநாடு கூட்டினார்ல, இந்த துணை வேந்தர்கள் மாநாடு. அந்த மாநாடு ரொம்ப சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல என்ன ஒரே ஒரு கொரோனா, அந்த துணை வேந்தர்கள் மாநாட்டுல துணை வேந்தர்கள் தவிர மற்ற எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. ஊட்டிக்கு ஆனா போறப்பயே புலம்பிட்டு தான் போனாப்புல வைக்கல, ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல அப்படின்ற மாதிரியே போனாரு. ஐயோ நினைச்ச மாதிரியே நடந்துச்சுன்னு வைங்கள. இது பாக்குறதுக்கு நமக்கு சிரிப்பா இருந்தாலும் சம்பந்தப்பட்டவருக்கு கொஞ்சம் சலிப்பா தானே இருக்கு. இந்த ஏமாற்றத்தை ஐயாவால ஏத்துக்கவே முடியல, தாங்கிக்க முடியல.
அவர் ஏமாற்றன்றதை விட இதை வந்து அவமானம்னு வேணா சொல்லிக்கலாம். இந்த அவமானத்தை ஐயாவால தாங்கிக்க முடியல. ஏன்னா ஊரை கூட்டி ஒன்னா உட்கார வச்சு பொண்ணு, அதாவது கல்யாணம் பண்ண போறப்ப மணவரையில எந்திரிச்ச பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து இவன் ஆம்பளையே இல்லை அப்படின்னா அந்த மாப்பிள்ளை பையனுக்கு எவ்வளவு கோவம் வரும். அதே மாதிரிதான் இப்ப கிட்டத்தட்ட துணைவேந்தர்கள் ஐயா ஆளுநரை பார்த்து நீ வேந்தர் கிடையாதுப்பா, நீங்க அதுக்கான டம்மி, வேற எதுவும் கிடையாது அப்படின்னு ஊர் அத்தனை பேருக்கு முன்னாடி இதெல்லாம் பத்தாதுன்னு ஒரு சிறப்பு விருந்தினர் வேற ஐயா கூட்டிட்டு வந்தாரு. ஐயா தன்கர் துணை ஜனாதிபதி. அவர் முன்னாடியே வந்து சொல்லாம சொல்ல, அதாவது காரி துப்பல, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே சிறப்பா மாநாட்டுல நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். இதுக்காக அந்த இடத்துல இப்ப இதை சமாளிக்கணும். ஏன்னா பார்க்கிற அத்தனை பேர் உள்ள வந்திருக்க உட்கார்ந்து இருக்காங்களா, நம்மளை எதுக்கு இதுக்கு கூப்பிட்டுருக்காங்க, இதுக்கு முன்னாடி நடந்தப்பெல்லாம் நம்மளெல்லாம் அலோவே பண்ணது இல்லையே, இப்ப மட்டும் இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்களே, என்ன உள்ள இருக்கிறவங்களுக்கு தோணும்ல. ஐயா அந்த சந்தேகத்தை தீர்த்து இருக்காரு. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்காருன்றத பாருங்க. துணை வேந்தர்களை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஐயா ஸ்டாலின் இருக்காருல்ல, ஐயா ஸ்டாலின் துப்பாக்கி முனையில கடத்தி கொண்டு போய் வச்சிருக்காருன்னு தான் சொல்லல, அவ்வளவுதான். நடு ராத்திரி கதவை தட்டி சீக்ரெட் போலீஸ், இந்த இவங்கெல்லாம் நம்ம மாநிலத்துக்குன்னு தனியா இருப்பாங்கல்ல, அவங்கள பயன்படுத்தி நீ போனீன்னா நீ மறுபடியும் உயிரோட வீடு திரும்ப முடியாது, உன் குடும்பம் குட்டியெல்லாம் நடுத்தருவுல வந்து நிக்க. இத என்ன இது வந்து அவர்கிட்ட ரைட்டிங்ல கொடுத்தாங்களா, போன்ல சொன்னாங்களா? இது இல்லாம வந்து இன்னொரு சம்பவம் வேற இருக்கு. வந்தவங்க திருப்பி போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட்டி கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க துணைவேந்தரை. அவர் சொன்னது, இவர் சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அதோட துணைவேந்தர் ஐயா ஜெகநாதன். அது என்ன கேசுன்னாலும் தெரியுமா? பல்கலைக்கழக விதிமுறைக்கு மாறா அவர் பூட்டோன்னு ஏதோ ஒரு அமைப்பை உருவாக்கி அது மூலியமா பல்கலைக்கழகத்துல முறைகேடு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு வழக்கு. முறைகேடு, அதுதான் வழக்கு. இவரு ஊட்டிக்கு துணை வேந்தர்கள் மாநாட்டுக்கு போவாரு, அதனால இவர் தூக்கி கொண்டு போய் கஸ்டடியில வைங்கன்னு ஒருத்தனும் சொல்லல. இப்ப கத்துறாருல, எவ்வளவு கத்துறாருல, எங்க இருந்தாவது இவ்வளவு தூரம் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்காரு. ஒரு பெரிய இது ஐயா ஸ்டாலின் மேல. இவரு எப்பயோ மாநாட்டை அறிவிச்சிட்டாப்புல. அது இல்லாம லாஸ்ட் ஒரு 10 நாளா பிரஸ் ரிலீஸ் அது இது நிறைய போகுது. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல துணை வேந்தர்கள் மாநாட்டுக்கு யாரும் போக கூடாது, ஏன்னா அவரு அந்த போஸ்டிங்ல கிடையாது அப்படின்னு எங்கேயாச்சும் எவனாச்சும் சொல்லியிருக்காங்களா?
பள்ளி கல்வித்துறையில யாராச்சும் சொல்லியிருக்காங்களாப்பா? ஐயா கோவிச்செழியன் சொல்லியிருக்காப்லையா? இல்ல முதலமைச்சர் சொல்லியிருக்காப்லையா? எங்கேயாச்சும் யாருக்காச்சும் அபிஷியலா போச்சா? இல்ல அரசல் புரசலா ஒரு இதுவாச்சும் வந்துச்சா? நான் தான் வேந்தர். அதான் சொல்லுவாங்க இல்ல, எல்லாம் தெரிஞ்சவன் கூட இதெல்லாம் எனக்கு தெரியும்னு வெளியில சொல்லி மார்த்தட்டிக்க மாட்டேன். லைட்டா அதை அப்படியே எட்டி பார்த்துட்டு வந்திருப்பாங்க இல்ல, அவங்க தான் நான் தான் இதை செய்யறேன். அதே மாதிரிதான் அவர் வேந்தர்னு சொல்லிட்டு துணை வேந்தர்களுக்கு நல்லா தெரியும். உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சே, அங்கேயாவது சொல்லியிருக்கலாம்ல. துணை வேந்தர்களை நியமிக்கிறதும் துணை வேந்தர்களை தூக்குறதுக்கும் அவர்கிட்ட பவர் இருக்கு, அவருக்கு மட்டும்தான் பவர் இருக்கு சொன்னாலா இல்லையா? அப்படி இருக்கிறப்ப யாருக்கு அந்த பவரை கொடுப்பாங்க? யாருக்கு அந்த பவரை கொடுப்பாங்க? வேந்தருக்கு மட்டும்தான் அந்த பவர். இப்ப என்ன அபிஷியலா அது இன்னும் ஆகல. அவர் என்ன பண்ணிட்டாப்புல, இதெல்லாம் அந்த பவர் மட்டும்தான் அவருக்கு, மற்றது எல்லாம் நமக்கு. நான் தான் வேந்தர், தயவு செய்து எல்லாரும் வந்துருங்க. கிட்டத்தட்ட 56 பல்கலைக்கழகங்களுக்கு ஐயா அனுப்பிச்சிருக்காப்புல, இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்காரு. உள்ள வந்து உட்கார்ந்தது 9 பல்கலைக்கழக வேந்தர்கள், துணை வேந்தர்கள். அந்த துணை வேந்தர்கள் அந்த 9 பல்கலைக்கழகம் என்ன ஒன்றியத்துல உள்ளது, அப்புறம் சில தனியார்கள், அவ்வளவுதான். அரசாங்க பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு துணைவேந்தர் கூட உள்ள போகலை. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இது ஒரு டம்மி. இந்த டம்மி கூப்பிட்டுச்சுன்னு சொல்லி நம்பி நம்ம போனோம்னா கடைசியில நம்மளை ஆமா நம்புவாங்க, உண்மை. யாரை கேட்டு போனீங்கம்பாங்க. பர்மிஷன் இல்லாம தூக்கிட்டு போறது. இந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து சில பேர் இந்த படத்துல எல்லாம் பார்த்துருப்போம், ஊர் ஃபங்க்ஷனுக்கு உள்ள கிளாஸ் ரூம்ல உள்ள டேபிள் சேரை எல்லாம் தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி டேபிள் சேர்ன்னு நினைச்சிட்டு இருக்கிறா துணை வேந்தர். இல்ல தூக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருப்பாரா ஒரிஜினல் வேந்தர்? யோசிச்சு பாருங்க, அவர் தான் ஒரிஜினல் வேந்தர். நீங்க அவருக்கு வந்து அசிஸ்டன்ட் கூட கிடையாது, உங்களுக்கு அந்த பக்கம் எந்த வேலையுமே கிடையாது. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க, மிரட்டி இருக்காங்க. வந்தவங்க பாதி வழியில திரும்ப போயிருக்காங்க. கதவை தட்டி துணை சார், அவங்க எல்லாம் வந்து யாரோ ஒரு சாதாரணமான ஆட்கள் கிடையாது சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. ஏதோ ஒண்ணுமே தெரியாது இந்த, அதை இப்ப நம்மளெல்லாம் பாத்தீங்கன்னா எவனுக்குமே தெரியாது, நம்மளை ஈஸியா அடிச்சு போடலாம். ஆனா துணை வேந்தர்கள் ஒரு யூனிவர்சிட்டியோ கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க சார், அவங்கள போயிட்டு மிரட்ட முடியும்னு நீங்க நினைக்க. இத ஜனாதிபதி ஐயா, துணை ஜனாதிபதி ஐயா இருக்காருல்ல தங்கர், அவர் இருக்கிற மேடையிலேயே உட்கார்ந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் நாங்க இந்த மாநாட்டை பாலிடிக்ஸுக்காக பண்ணல. நீங்க இந்த மாநாடையே பாலிடிக்ஸுக்காக தான் பண்ணிருக்கீங்க, அது வேற. அவர் என்ன கூட்டுறது, இந்த ஒரு பாட்டு சொல்லுவாள்ல, அது மருமக வந்து சொல்லிட்டு போகும், இந்த இது அவன் சோறு இல்லைன்னு பிச்சைக்காரன்ட்ட சோறு இல்லைன்னு சொல்லி அவன் என்ன சொல்றது, அவன் இந்த வீட்டு மருமகன், நான் மாமியா, இப்ப நான் சொல்றேன் சோறு இல்லை. அதே மாதிரிதான் இப்ப அந்த மாமியாரோட கெட்டப்புல தான் உட்கார்ந்து இருக்காப்புல ஐயா ஆளுநர் ரவி. முழுக்க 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 பாலிடிக்ஸ். சரி, இதை வந்து அந்த பல்கலைக்கழகங்களை வந்து மேம்படுத்துறதுக்கும் மாணவர்களோட நலனுக்கும், மாணவர்கள் நலனை பத்தி எல்லாம் நீங்க பேசலாமா சார்? மசோதாவை மாச கணக்குல இல்ல வருஷ கணக்குல நிறுத்தி வச்சு நீங்க எல்லாம் இதை பேசலாமா? கேட்பாங்கல்ல. எங்க நலனுக்காகவா நீ பண்ற? ஓ இது முடிஞ்சு போச்சு, உனக்கு ஒண்ணு இல்லை அப்படின்னு ஒழிச்சு கட்டிட்டாங்க. அதை நீ வரிஞ்சு கட்டிக்கிட்டு இல்லை எல்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க சார், அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க அவங்க தானே. ஒரு கையெழுத்து வாங்குறதுக்கு, ஒரு சர்டிபிகேட்டை வாங்குறதுக்கு அவங்க என்ன அலைஞ்சிருப்பாங்க யூனிவர்சிட்டிலன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப எல்லாம் உங்களுக்கு அந்த மாணவர்கள் மேல நலன் இல்ல. இதுக்கு முன்னாடி 2-3 மாநாடு போட்டியில என்ன மாநாடு போட்டிய, என்ன முடிவு எடுத்திய, ஏதாச்சும் இப்ப போட்ட மாநாடு ஐயா 10 நிமிஷமா பேசியிருக்காப்புல, 10 நிமிஷமாவும் ஐயா ஸ்டாலினை வைத்தறிச்செல்லாம் கரிச்சு கொட்டி இருக்காப்புல கவர்மெண்ட்டை பத்தி. இது என்ன காவல்துறை அராஜகமா, எமர்ஜென்சியா? எமர்ஜென்சினா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஒருவேளை ஐயா ஸ்டாலினுக்கு உங்க மேல அவ்வளவு, ஆக்சுவலி அவர் உங்களை வந்து தனக்கு ஈக்குவலா நினைக்கல, ஒரு மரியாதை வச்சிருக்காரு, அவ்வளவுதான். போட்டிக்கு சரிக்கு சமமா போட்டி போறதுக்குலாம் சொல்ற அந்த அளவுக்குலாம் நீங்க ஒத்து இல்லை. ஒருவேளை உங்களை அவர் வந்து நல்லா டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு வைங்களேன், ஒரு பேச்சு நீங்க சொல்ல மாதிரி ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஒரு சுயாட்சியா, சுயாட்சினா அது எப்படி சொல்லுவாங்க, இந்த ஹிட்லர் இவங்க எல்லாம் பண்ணாங்கல்ல அந்த ஒரு மாதிரியான ஒரு ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி. இப்ப ஐயா மோடி இருக்காருல்ல அந்த மாதிரின்னு வச்சுங்க. அது மாதிரி பண்ணணும்னு நினைச்சிருந்தா ராஜ்பவன்ல கரண்ட் கட் பண்ணிருப்பாங்க. முதல் வேலையா தண்ணி வராது, எல்லாத்துக்கும் உட்கார்ந்து தவிக்கணும், சோத்துக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. இப்ப நடத்தினில ஊட்டியில ஒரு மாநாடு, யார் காசுல, யார் அதுக்கு வந்து உங்களுக்கு காசு கொடுக்குறா? அதுக்கும் தெரியாது. இப்ப ஊட்டியில அதே ராஜ்பவன்ல உங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சில்ல, பெயிண்ட், எனக்கு பெயிண்ட் கலரை மாத்துங்க, ஏதோ நல்ல வேலை சீதனமா எழுதி கொடுக்காம இருந்தீங்க, அது வரையும் சந்தோஷம். அதுக்கெல்லாம் யாரு காசு கொடுத்தா? இப்ப பிளைட்டுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வரீங்களா, யாரு காசு கொடுக்குறா? கார் அங்கங்க கிளம்பி நீங்க மாட்டுக்கு ஃபங்க்ஷன் நடத்துறீங்களா, யாரு காசு கொடுக்குறா? இதெல்லாம் நிப்பாட்டி இருந்திருக்கணும். இதெல்லாம் நிப்பாட்டி விட்டு ஓட விட்டுருக்கணும்.
ஐயா எனக்கு வந்து என்னைய வந்து இந்த பரதேசி படத்துல அதர்வா இருக்காருல்ல, அந்த மாதிரி சாமி ஏதாச்சும் கொடுக்க சொல்லுங்க சாமி, அந்த மாதிரி உங்களை ஏதாச்சும் பண்ணியிருக்காள். ராஜ மரியாதையோட தான் இன்னமும் உங்களை நடத்துறாங்க. மரியாதையை நமக்கு வச்சுக்க நமக்கு கொடுப்பனை இல்லை சார், நமக்கு வக்கு இல்ல அதை காப்பாத்திக்கிறதுக்கு. உண்மை அதுதான். கொடுக்காம பக்கத்து ஸ்டேட்ல எல்லாம் பாத்தீங்களா, தெலுங்கானால எல்லாம் பாத்தீங்களா என்ன பண்ணாங்கன்ட்டு தெறிக்க விட்டாங்க. ஆளுநர் அந்த ஏரியா பக்கமே போக முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. அவங்க பயப்பு இங்க அந்த மாதிரியா இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு செய்யல. அந்த மாதிரிலாம் செய்யாததுனாலதான் நீங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஆளுநர் மேல வழக்கே போடலாம். நல்லா ஆளை தூக்கி கொண்டு போய் உள்ள உட்கார வைக்க. சார் பச்சை போய் எங்க ஒரு லெட்டரு, ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங்கு, இல்ல வேற ஏதாச்சும் போல எதையாச்சும் ஒண்ணு எடுத்து கொண்டு வந்து காமிங்களே பார்ப்போம். காமிக்கல. இப்ப இப்படி ஒரு இது அப்படியே கடந்து போயிட முடியாது சார். இது வந்து எவ்வளோ இந்த கருக்கா சுரேஷா எவ்வளோ ஒருத்தன் வினோத், கருக்கா வினோத், அவன் பாட்டில தூக்கிட்டு எரிஞ்சிட்டு போனானே, அந்த மாதிரிலாம் எரிஞ்சிட்டு இப்படி எல்லாம் போயிட முடியாது. ஆளுநர் நீங்க. இது அங்கே ஜனா எவ்வளவு பெரிய இஷ்யூ தெரியுமா? அதான் மிரட்டினாங்க போலீஸ், உயிர் பயத்தை வந்து காமிச்சுட்டாங்க, மரண பயத்தை காமிச்சுட்டாங்க பரமா அப்படின்ற மாதிரியே ஐயா ஆளுநர் புலம்பி. இதுக்கு மேல தங்கரையா அவர் உண்மையில எப்படி ஆளுநரா இருந்தாரு, இவர் எப்படி வக்கீலுக்கு படிச்சாரு, எப்படி இவரையெல்லாம் சமாளிக்கிறாங்க மேலவையில. ஆர்டிகல் 159 யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் இவர் மாநாடு நடத்துறாரு. ஆர்டிகல் 159 கவர்னருக்கு உள்ளது. இப்ப நீங்க கலந்துகிட்டு இருக்க இந்த மாநாடு வேந்தருக்கு உள்ளது. கவர்னர் வேற, வேந்தர் வேற. நிஜமா ஒரு பாடி ரெண்டு ரோல், டூயல் ரோல், ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனா ரெண்டு ஒண்ணு கிடையாது. அங்க ராஜ்பவன்ல இருக்கிறப்ப உள்ளுக்குள்ள அவர் கவர்மெண்டோட கையெழுத்து போறப்ப கவர்னர், பல்கலைக்கழகங்களுக்கான ஆளா மாறுறப்ப அவர் வேந்தர். அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்ப வந்தோடனே இறங்கி போயிட்டு வரவேத்தாப்புலையே, ஆளுகளை கூட்டி கொண்டு தங்க வச்சாப்புலையே, யார் காசு எங்க கொடுத்தது கவர்மெண்ட்? அப்படி ஒரு வேலை இல்ல மிரட்டி இருந்துச்சு, துணை வேந்தர்களே மிரட்டி இருந்துச்சுன்னா ரெப்ரசன்டேட்டிவ்ஸை எப்படி அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க? அழகப்பா யூனிவர்சிட்டில இருந்து ஆள் வந்துச்சா இல்லையா? வந்துச்சா இல்லையா? இன்னும் 2-3 யூனிவர்சிட்டி, கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிலே ரெண்டு இதுல வந்து டீனையோ பிரின்சிபலையோ அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. எப்படி வந்தாங்க? துணை வேந்தர்களுக்கு இல்லாத ஒரு தைரியம் இல்ல, துணை வேந்தர்களே மிரட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை இருக்கிறப்போ ஒரு பிரின்சிபல் இவங்க அவங்க எப்படி போனாங்க? கேட்பாங்கல்ல சார், எல்லாரும் உள்ள உட்கார்ந்து கேட்பாங்கல்ல. இது அத்தனையும் ஐயா ஆளுநர் ரவி கிட்டத்தட்ட வேற எனக்கு வேற வழி இல்லை, முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த ட்ரெஸ்ஸை தானே கிழிச்சுக்கிட்டு என்னை கற்பழிச்சுட்டான்ட்டு. அதே நிலைமையில தான் இப்ப ஐயா ரவியும் உட்கார்ந்து இருக்கிறார். அதே நிலைமையில அவர் சொன்ன அந்த வார்த்தை, என்னாலதான் தமிழ்நாடு உயர்கல்வியில ஓஹோன்னு இருக்குன்னு அவர் சொன்ன நான் வந்ததுக்கு அப்புறம்.
கம்பராமாயணம், மகாபாரதம், இந்துத்துவா, இதை தாண்டி வேற என்ன நீங்க காலேஜில் பேசிருக்கீங்க? வேற எதுக்கான முடிவு, அதாவது வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுக்கு ஆளுநர் ஐயா என்ன அரும்பாடுபட்டிருக்காரு? யாராச்சும் தெரிஞ்சா, அவருக்கே தெரிஞ்சா அவரே இதை எடுத்துட்டு வந்து சொல்ற வாய்க்கு சொல்லலாம். ஒரு மனுஷன் போய் சொல்லலாம். ஆனா இப்படி ஏக்கர் கணக்குல இல்ல, கிலோமீட்டர் கணக்குல எல்லாம் போய் சொல்ல, கண்ணுக்கு தெரிகிற வரை நானும் பார்க்கிறேன், பூரா பொய்யா வட்டி கிடக்கு. ஆனா இப்படி ஒரு அக்குசேஷனை தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலையும் சிஎம் மேலையும் ஒரு ஓப்பன் ஸ்டேஜ்ல ஐயா வச்சிருக்காரு. ஒண்ணு, இதுக்கு அவர் ஆதாரத்தை காமிக்கணும், இல்லைன்னா ஆளை தூக்கி கொண்டு போய் உள்ள வைக்கணும். கவர்மெண்ட் என்ன பண்ண போகுது பாப்போம். நன்றி.